போண்டேடா.
சரியா? ஓ, போயிட்டு வாங்க. உதவியை லண்டன்ல இருந்து அவன் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் மறைந்ததான ஷாமின் அப்பா அம்மா தான். இருந்து போகலாம் அப்படிங்க, நான் அதில் வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. உள்ளது இருக்குது. வடிவா சாப்பிட்டீங்களா ஐயா? சந்தோஷமா? சரியா. உங்களுக்கு உண்மைக்குமே இது ஒரு பெரிய ஒரு உதவி தானே நம்ம. சந்தோஷம் தானே இப்போ உங்களுக்கு? என்ன ஐயா சந்தோஷமே? அப்போ நீங்கள் மாப்படி எல்லாம் வேண்டி குடிங்க. ஓமாம்மா, சரியா. தவமணி அம்மா வந்திருக்கிறா. அது இன்னும் ஒரு தம்பியையும் கூட்டிக் கொண்டு இப்போ அம்மா வந்து கிளினிக்கு போயிட்டு வாரீங்களா? நம்ம கிளினிக் போயிட்டு வேற அம்மாவுக்கு வந்து உடம்பு சுவையினம், கால் கை எல்லாமே நீளாது.
ஓ ஆ
இந்த இப்போ என்ன குளிர்ச்சிகள் தண்ணி எல்லாம் கொண்டு திரியுறீங்களா என்ன எல்லாம்னு சொல்லிட்டு.
எல்லாம் கொண்டு வந்ததை நான் பிள்ளைகளுக்கு
அப்போ நேற்று தினம் அம்மாவுக்கும் சொன்னேன், இப்படி நினைவு சாப்பாடு கொதியன்னு சொல்லிட்டு. அப்போ அம்மா வந்து கிளினிக்கு போயிட்டு இப்போ வீட்டையும் உடம்பேலானுக்கானே போக போகிறேன்னு சொன்னா பொதிய வேண்டிட்டு. இப்போ பக்கத்தில் இருக்கிறது வந்து மாமாண்ட வந்து உறவினர் தம்பி. உண்மைக்குமே அவருக்கு வந்து 3 பிள்ளைகள் இருக்குது. சரியான ஒரு கஷ்டம். அப்போ இன்றைய நம்ம வந்து அம்மாவையும் வந்து இப்படி ஆஸ்பத்திரி அலுவலகம் எல்லாம் கூட்டிக் கொண்டனாடி தம்பியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கே போகல. அப்போ அதனால இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தவமணி அம்மாவுக்கும் பக்கத்தில் இருக்கான தம்பிக்கும் இப்போ பார்த்தாலே தெரியும், சாதாரணமாக கூலி வேலையை போகிற ஆட்களுக்கே 2500 3000. அப்போ அம்மாவே சொன்னா என்னன்னு சொன்னால் தனக்காக ஒரு தம்பியையும் கூட்டிக் கொண்டு வந்துட்டேன், வேலையை மறைச்சி சேருவேன்னு சொல்லிட்டு. அப்போ அதனால உண்மைக்குமே இந்த தம்பியும் கஷ்டம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் தம்பி?
மூன்று பிள்ளைகள்.
3 பிள்ளைகள். என்ன 3 பேரும் படிக்கிறாங்களா?
ஓ, மூணு பிள்ளைங்க.
3 படிக்கிறாங்களா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் மேச கூலி வேலை போகிறோம்.
கூலி வேலை போகிறீங்களா? அப்போ அதான் அம்மாவே சொல்லியிருந்தேன், அப்படி கூட்டிட்டு வந்துட்டேன் தம்பியும் கஷ்டம்னு சொல்லிட்டு. அப்போ அதற்காக வேண்டியது நம்ம ஒரு நினைவு தினம் இதுதான். அப்போ இதில் வந்து இப்போ 3000 ரூபாய் பெருமான பொதி இருக்குது, கொண்டு போங்க. மற்ற அம்மா வந்து சைக்கிள் கதைச்சிருக்கிறீங்க தானே?
அதான் புள்ள நான் கேட்குற கண்டு வந்தேன். நான் ஆஸ்பத்திரி போய் அதான் இதை இங்கே வந்தேன்.
ஓ சொல்லுங்க.
நான் என்ன மாதிரி சைக்கிள் போடுறாங்க.
சைக்கிளாக தான் பாப்போம். இந்த வீடியோ பார்க்குறார்கள் இப்படி நானும் கதைச்சு கொண்டிருக்கேன் சில பேர்ட்ட. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிதுன்னு சொன்னால் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் நான் வந்தேன்.
ஓ
நீங்கள் அதே மாதிரி அடுத்த கட்டம் அப்படி சைக்கிள் கிடைச்சுன்னு சொன்னாலும் வாங்க.
ஓ
மாதிரி எப்படி கொடுப்பேன் கொடுத்து தந்தாலும் வருவீங்க, ஆனால் கூப்பிட்டாலும் அப்போ பிரச்சனை இல்லை.
ஓ ஓ மாதம் மாதம் தாருங்கோடா.
என்னண்டு மாதம் மாதமோ சரியா?
மாதம் மாதம் இந்த மாதம் எல்லாம் இந்த இப்படியே நீங்கள்
அப்படி நிகழ்வு ரெண்டு வரைக்குள்ள நான் உங்களை அதில் கனம் பண்ணி கொள்கிறேன். சரிதானே? இப்போ என்னத்தில் பஸ்ஸிலே வந்த நீங்கள்?
அப்போ இவர் ஓ மாட்டா இவர் தான் பிடிச்செல்லாம் உறாக்கினது.
ம் ஆ சரியோ, கால் கையிலாதானே?
இவருக்கும் அப்படி கொடுங்க இல்லை, நான் கூட்டி கொண்டு வரேன் நான்.
ஆ ஆ சரி அம்மா, ஓகே. அப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 ரூபா பெறுமதியான உணவு பொதி இருக்குது. அப்போ நீங்கள் அதையும் கொண்டு போங்க என்ன, சரிதானேம்மா?
ஆ ஆ
அடுத்த கட்டம் சைக்கிள் அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நான் உங்களை கூப்பிட்றேன்.
ஆ ஆ
ம் வைங்கோ.
ஆ
ஆமாம் கொடுங்க, நீங்களும் படுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் நேரம் வந்து 9:30. அப்போ உண்மைக்குமே நான் வந்து ரெடியாக எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ எல்லாமே வீட்லேயே ஒழுங்கு செய்கிறேன். அது உங்களுக்கு தம்பி. அப்போ அதனால தான் இப்போ நான் இந்த வீடியோ கொண்டு வரையில. அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க. அடுத்த கட்டமாக அங்கே சைக்கிள் கிடைச்சுன்னு சொன்னால் நான் கால் பண்ணுறேன்.
ஆ ஓ
சரிதான், கொண்டு போயிங்க தானே?
போட்டேடா.
சரியா? ஓ போயிட்டு வாங்க.
வாங்க
சரியா, கவனமா ஆமாம்மா பிடிச்சி கூட்டி கொண்டு போங்க.
வாங்க.
சரி, செருப்பு போடலையே?
அவ செருப்பை விட்டு வந்துடா கடைக்குள்ள.
செருப்பை விட்டுட்டு வாங்க.
ஆ விட்டு வந்துட்டாவே. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து இன்றைய தினம் ஒரு நினைவு தின நிகழ்வு உணவு வழங்குறது இது எல்லாமே வந்து முடிச்சிட்டு தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தொடங்குறேன். அதுக்குரிய முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வந்து நேற்றைய தினம் என்னுடைய ஃபோன்லேருந்து வாட்ஸ்அப் அறவே அழிஞ்சிட்டுது. இன்றைய தினம் நிகழ்வு செய்கிறதுக்குரியவர்களோட விவரம் முழுக்க அவர்கள் வந்து ஒரு கிழமைக்கு முன்னமே அவங்களோட நம்பர்லேருந்து எனக்கு போட்டாங்க. ஆனால் வந்து வாட்ஸ்அப் அழிஞ்ச நாடி ஃபோன் நம்பர் இருந்திருக்குது, மெசேஜ் எல்லாமே அழிஞ்சிட்டு. அப்போ அதனாடி வந்து நான் முதல் தொடக்கத்தில் பேர் விவரம் எத்தனை நினைவு தின நிகழ்வு அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாமல் போச்சு. அவங்க சொன்னதன்படி எல்லாமே செய்தாச்சு. இது சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, காசு கொடுக்க சொன்னாங்க, உணவு பொதி கொடுக்க சொன்னாங்க, எல்லாமே நான் செய்துட்டு. ஆனாலும் வந்து எந்த நாட்டிலேருந்து யார் தந்ததுன்ற மாதிரி சொல்லலை. அப்போ ஃபைனலி வந்து நான் ஒரு மாதிரி அவங்களோட ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சிட்டு அதில் அனுப்பி விட்டேன். என்னென்னு சொன்னால் குறை நினைக்காம இருக்கா இந்த விவரத்தை எனக்கு ஒருக்கா தாங்குவான்னு சொன்னோன்னே இப்போ சற்று முன்னாடி தான் அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு விவரமுமே எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. ஆகவே தான் நான் இன்றைய தினம் இந்த நினைவு தின நிகழ்வு யார் செய்தது, என்னென்ன உதவி திட்டங்கள் என்பதை பற்றி இந்த வகை சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எனக்கு சரியான மனசுக்கு இப்போ சஞ்சலமாக இருக்குது. இனிமேல் இது செய்யவே வேண்டாம் இந்த நிகழ்வுன்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்துச்சுது. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் 40 பேருக்குள்ளேயே வந்து சாப்பிட்டது. அதில் இருந்த பொதி மாத்திரம் 16 பேர். அதில் நானாக செலக்ட் பண்ணி யார் யாருக்கு என்ன கொடுக்கணுன்றதுக்கமே தான் இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து சொல்லப்பட்ட நேரத்துக்குன்னு சொல்லி வர மாட்டாங்க. ஒரு சில பேர் 1 மணிக்கு வருவீங்க, ஒரு சில பேர் 1:30 2 மணி என்று சொல்லி வரைக்குள்ள நானாக பொதிய கணக்கெடுத்தாக்கள், அதாவது வந்து அவங்க கொஞ்சம் லேட் ஆகினா பொதிய கணக்கெடுக்காத ஆக்கள் வந்து சாப்பிட வந்த ஆக்கள் வந்து பொதியை பார்த்துட்டு இந்த தினம் நிறைய பேர் குழம்பிட்டேன். அப்போ அதனாடி வந்து இப்போ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த வீடியோலேயே சொல்ல விரும்பல. சரியான ஒரு குழப்பங்களை நான் சந்திச்சிட்டு இருக்கிறேன். ஆனாலும் வந்து அந்த ஃபேமிலி சொன்னதுக்குமே அவங்கண்ட தேவையை வந்து நிறைவாக செய்துட்டேன். இதில் வந்து மன சஞ்சலத்தை ஒரு சில பேர்கிட்ட பேச்சு எல்லாமே வேண்டினது நான். இது மட்டும்தான் இந்த தினம் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். இன்றைய தினம் யார் இந்த நிகழ்வை செய்ததுன்னுட்டு நாங்கள் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கள் நிகழ்வுக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வாட்ஸ்அப்பில் உண்மைக்குமே நான் கேட்டதுக்காமே அவங்க முதல்ல அது வேலையை அதை செய்திருக்கணும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு thanks சொல்லணும். ஓகே, அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 28ஆம் தேதி நினைவு நிகழ்வாகத்தான் நான் இன்றைய தினம் செய்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற ஃபேமிலி தான். அரியாலை புங்கங்குளத்தை சேர்ந்த பாலமோகன் ஜீவா தம்பதிகளின் மகன் ஷாம் 28/7/2009 மறைந்ததை நினைவு கூறும் முறையில் அம்மறைவின் 16வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க 25-30 பேருக்கு தான் சைவ சாப்பாடு. ஆனால் அதில் வந்து சாப்பிட்ட பேர் வந்து உண்மைக்குமே 35 பேருக்கு மேலே தான் எல்லாருமே சாப்பிட்டது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சில விஷயத்தில் வந்து அழுத்து போய் வீடியோவே எடுக்கல அவ்வளோத்துக்கு. 25-30 பேருக்கு சைவ சாப்பாடு, பாயாசம், வடையும், 16 பேருக்கு 3000 ரூபாய் படி பொதியும், அதில் ஒரு குடும்பம் ஒரு ஆள் குடும்பம் இருக்கு பொதியும் காசு 5000 ரூபாவும் கொடுக்கவும். இவ்வுதவியை லண்டன்ல இருந்து வேண்டிய அப்பா அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் மறைந்ததான ஷாமின் அப்பா அம்மா தான் இந்த உதவியை வந்து செய்திருக்கிறார்கள். ஓகே, இன்றைய தினம் செய்ய சொல்லி உண்மைக்குமே அவங்க வந்து 2 கிழமைக்கு முன்னமே என்னுடைய பேங்க்கு காசு எல்லாம் அனுப்பி எல்லா ஒழுங்கும் செஞ்சுட்டாங்க. அதே நானும் ஏதாச்சும் ஒரு நிகழ்வு செய்வோம்னு சொன்னால் தெரியும், நான் எல்லாமே அந்தந்த நிகழ்வின்படி நீட்டாக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் இந்த லண்டன் வாழ் தம்பதிக்கு வந்து என்னுடைய ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்ல சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு பொதி அவங்க சொன்னதுக்கமைய எல்லாமே சூப்பராக செஞ்சிட்டேன். நான் தான் ஒரு சில பேர்கிட்ட வந்து நேரடியாக ஒரு சில விஷயங்களை வந்து பேஸ் பண்ணினான். அது என்ன கொஞ்சம் மனசுக்கு சஞ்சலமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் 3:30 ஆயிட்டுது. இது வரைக்கும் இன்னும் நானே சாப்பிடவே இல்லை. ஆனாலும் என்ன ஒரு திருப்தின்னு சொன்னால் நிகழ்வை வந்து சரியான முறையில் செய்துட்டேன்னு சொன்னதுக்கமைய இந்த தம்பதியிட்ட மகன் ஷாம் தான் இறந்ததான நினைவு தினத்துக்கு இவ்வளோ கொடுப்பேன் அவளை இன்றைய தினம் கொடுத்து இன்றைய தினம் நிகழ்வாக இருக்க போது இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எல்லாமே வந்துட்டுது. இப்போ எனக்கு முன்னால் சாப்பாடு இருக்குது. உண்மைக்குமே இன்றைக்கு வந்து வேறு லெவல் சாப்பாடு சொன்னால் பாருங்க அப்படி இருக்குது. சரியாக வீட்டில் ஒரு நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு எப்படி சமைப்போமோ அதே மாதிரி இருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புதிய இடத்துல எடுத்திருக்கேன். அவங்கள்ட்ட ஃபோன் நம்பரும் இருக்குது. உண்மைக்குமே இந்த நிகழ்வெல்லாம் முடிய கண்டிப்பாக நான் இந்த சாப்பாட்டை பற்றி அவருக்கு சொல்லி ஆகணும். இப்போ இங்கே எல்லாமே ஒழுங்காக இப்போ செஞ்சுட்டேன். அதே வந்து அங்கே ஆட்கள் வந்துட்டு நம்ம இப்போ இன்றைக்கு வந்து என்னென்ன சாப்பாடு ஒழுங்கு சேர்க்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறு, அப்படின்னால கடலையும் கத்திரிக்காயும் குழம்பு, அப்புறம் பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி, முருங்கைக்காய் குழம்பு, பருப்பு, வெங்காயம் கேரட் போட்டு சம்பல், நல்ல ஒரு பால் பாயாசம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க உளுந்து வடை, அப்பளம், மிளகாய். பார்த்தீங்களா ரெண்டு?
நல்லா இருக்கு, பார்க்க வழியா இருக்கு.
ஓ, மற்றது வந்து சொன்னது கம்மியவே மேகுமே மூன்று.
எங்களை குழந்தை இல்லை, ஒரு பத்தாவது அதை விட்டு கொடுக்கலாம்.
ஓ ஓ, அப்படிதான் நம்ம எவ்வளோ எல்லாமே இருக்குது தான்.
எல்லாமே ஏன்
ம், சம்பளம் கரண்ட் இருக்கு. எல்லா கறியும் நல்லா கொடுக்குறீங்களா?
அப்படியம்மா சரியான கஷ்டம் உங்களை அம்மாவுக்கு இல்லை.
ஆ சரி.
அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு சாப்பாடு கூட எங்கள்கிட்ட வழி இல்லை.
ஐயா தாங்க ஒரு சோறு.
பாயாசம், ஒயிட் கலர் பாயாசம்.
ஆ கறிகளை தாங்க ஐயா. இந்த ரெண்டு கொஞ்சம் கறி இருந்தாங்க ஐயா. தாங்க தாங்க. ம் சரி. ஆ சரி, அதான் இந்த கறி காணாம இல்லை. ஐயா என்னது என்ன இருக்குது? காணுமா? சரி.
வேணாம்.
வருவீங்கம்மா வேணும் மாமியாட்டு. ம் சரி ஐயா, எடுத்துட்டீங்க பாயாசம்? ஆ இந்தாங்க எடுங்க. தண்ணி இருக்கு இதுக்கு? பாப்போம். ஆ இருக்கு. நீங்கள் எடுத்துட்டீங்களா? ஆ தாங்க.
வடிவா சாப்பிட்டாச்சோ? டிக்டாக் ஐயா சாப்பிட்டாச்சோ? ஐயா டிக்டாக் ஐயான்னு சொல்லணும். அப்போ எல்லாருமே சாப்பிட்டாச்சு. ஒரு சிலர் வந்து ஆட்டோவில் நான் வந்து இன்றைக்கு வெக்கையை பார்த்தீங்களோ, என்ன முக்கியம் இருக்குன்னு. அப்போ உண்மைக்குமே இந்த ஐயாவை சாப்பிட்டு கொண்டு கேட்டார், என்ன தங்கச்சி நிகழ்வுன்னு சொல்லிட்டு. அப்போ ஐயா கேட்டதுக்காமே அது சரிதான். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு நினைவு தின நிகழ்வு லண்டனில் இருக்கிறதான ஒரு ஃபேமிலியின், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப் நேற்றைய தினம் வந்து அழிஞ்சிட்டுது. அப்போ திரும்ப தான் அது புதுசாக இன்றைக்கு ஓப்பன் பண்ணால் அதில் வந்து அவங்க போட்டதான மெசேஜ் அழிஞ்சிட்டு. அப்போ அதனாடி வந்து எனக்கு இந்த தினம் அந்த பேர் இப்போ இந்த நிகழ்விலையா சொல்லி இப்போ உங்களுக்கு என்ன பேருன்ற விவரத்தில் வந்து சொல்லித்தர முடியாமல் இருக்குது. திரும்ப அவங்க ஃபோன் ஆன்சர் பண்ணினா கண்டிப்பாக நான் கதைச்சிட்டு அதை இந்த வீடியோவில் நான் அதை சொல்லுவேன். அப்போ நினைவு தின சாப்பாடு தான். அப்போ உண்மைக்குமே அந்த ஃபேமிலி சொன்னாங்க, ஒரு 35 பேருக்கிட்டயா சாப்பாடும் கொடுத்து 16 பேருக்கிட்டயா தலா 3000 ரூபா பொதி கொடுத்து, அதே நேரம் வந்து ஒரு அங்கவீனமுற்று அப்படியான ஒரு ஆட்களுக்காக வந்து நீங்கள் ஒரு 5000 ரூபா காசும் கொடுங்க சேருன்னு சொல்லிட்டு. இப்போ நான் இன்றைய தினம் வந்து அப்படியான ஆட்களை தான் கொஞ்சம் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதே நேரம் வந்து இன்றைக்கு 28ஆம் தேதி என்ற முறையில் இந்த நவரத்னம் அம்மாவுக்கு நான் உங்களுக்கும் வந்து கொலனில் இருக்கிறான பிள்ளையம்மான்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படிதான் நினைவு தின சாப்பாடு கொடுத்து அதுலேருந்து தான் உங்களுக்கு மாதம் மாதம் 5000 வந்து கொடுக்க வலிக்கிட்டது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கும் இந்த நிகழ்விலே வந்து அந்த 5000 ரூபா கொடுத்துட்டு இப்போ ஒவ்வொருத்தர் வந்து ஐயா பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிளில் வந்தவர் மற்ற ஆட்கள் ஆட்டோன்னு வெயிட் பண்ண சாப்பிட்டாச்சு. அப்போ அதுக்கு அடுத்த கட்டம் வந்து இவர்களுக்கு கொடுப்பனை கொடுத்துட்டு விட போகலாம். இதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அதை வந்து தவமணி அம்மா அவரோட கூட வந்தான வைக்க 2 பேருக்கு நாங்கள் கொடுத்து விட்டு நாங்கள் அதுக்கப்புறமா வந்து கொடுப்போம். இதில் வந்து 3000 ரூபா அப்புறமா பதிவு இருக்கு. ஐயா வாங்கோ, வடிவா சாப்பிட்டீங்களா ஐயா? சந்தோஷமா? சரியா. எங்க அடுத்தது அக்காவுக்கும் சொல்லியாச்சு தான் இப்போ என்னத்துக்காண்டி என்று சொல்லிட்டு. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன சொன்னால் சாப்பாடும் கொடுத்து வேற உள்ள பொதியும் கொடுக்க முடியாது.
உண்மையாத்தான் பொதியும் கொடுக்கணும்.
ஒரு கிழமைக்கு பயன்படுதுன்னு சொல்லி எவ்வளோ ஒரு இதுதானே ஒரு அன்னதானமாக நான் அப்படி செய்கிற விஷயம் வந்து ஒரு நல்லதுதான்
ம் பயன்படும் உண்மையா சந்தோஷம் உண்மையா. அதை கொடுத்த அந்த அம்மாவுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம்.
அந்த குடும்பத்துக்கு. ஓகே, அது அவங்களோட பேர் ஜீவா, ஜீவா மோகன் பால் ஏதோ பேர்.
ஜீவா.
குரலினக்காங்க தான் சொல்லுவேன் நான். பேர் கொஞ்சம் கதைச்சா அப்புறம் மிச்ச விஷயங்கள் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது சரி.
சரி, இருந்தாலும் பேர் சொல்கிறது முக்கியம் இல்லை. அவங்க எது ஒழுங்கு பண்ணினாங்களோ அது நடந்திருக்கு தானே.
செய்கிறாங்களோ அது சரி, உண்மையா.
சாப்பாடு கொடுக்க சொல்லிச்சுனா போதி அவை என்ன சம்பவம் எதை செய்ய சொல்லிச்சுனோ அதை வந்து நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஒரு நடந்திருக்கு.
சரிதானே?
சரி, ஓகே.
உண்மைக்குமே நானும் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதே நேரம் வந்து இந்த வாங்க நீங்கள் அடுத்தது ரசம்மா வாங்க வாங்க விஜயில வாங்க.
ஆமாம்.
ஆ வாங்க அம்மா வாங்க. வந்து ஒரு குடும்பத்துக்காக தான் வந்து வாங்க. சரி அம்மா வாங்க நீங்கள் அந்த அது சரி ஆமாம்.
வாங்க.
அது அங்கே எடுப்பாரு.
இப்போ இதில் இருக்கான பொதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களோட இடத்துல இருந்தாங்க அந்த கலாக்கான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டி கொண்டு வருவாங்க. இப்போ அவங்களுக்குரியதான அந்த பொதியும் இருக்குது, அதே நேரம் சாப்பாடு வெயிட் பண்ணியிருக்கு. அப்போ இப்போ வந்து இதில் வந்து நவரத்னம் அம்மா கொடுக்குறதான பாருங்கோ. இதுலேயே வந்து ஒரு சில பேர் நினைக்கலாமே, நம்ம வெண்பில புக்கை வச்சு நல்லா இருந்தால் அம்மா அந்த 5000 ரூபா இருக்குது. வாங்கம்மா. உங்களுக்கு உண்மைக்குமே இது ஒரு பெரிய ஒரு உதவி தானே நம்ம.
நன்றி அம்மா. பெரிய உதவி அம்மா.
ம்.
எனக்கு இந்த மருந்துக்கு தான், வேறு என்ன இது மருந்து சாப்பாட்டுக்கு தானே.
அது சரியோ.
இந்த அம்மாவுக்கு தான் ஒரு உதவி செய்கிறீர்கள் நீங்கள்.
ஓ ஓ உண்மைக்குமே உங்களுக்கு எத்தனை வயசம்மா?
உண்மையிலே எனக்கு 71 வயசு,
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு 71 வயசு.
அம்மாவுக்கு 85 வயசு.
அது வந்து அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு அப்படியும் ஒரு அம்மாவும் இருக்கிறா.
கிடந்தா அம்மா உண்மையாக எனக்கு அந்த அவ பராமரிக்க என்னால் இயலாது.
அவையும் வந்து மாதா
உண்மையாக எங்களுக்கு எந்த வருமானமும் இல்லை.
உதவி கேட்டு. ம்
அம்மாவுக்கு எதுவும் தயவு செய்து எதுவும் அவ போகிற வரைக்கும் சும்மா அவ கொடுக்குற உணவோ பம்பு அந்த இதுகள் ஒரு உணவு உண்மையாக அவ இன்றைக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, சத்தியமாக இல்லை.
ம் அதான் இப்போ கொண்டு போக போகிறீங்க அண்ணா.
இந்த பிள்ளைகள் ரெண்டு தாய் தான் எங்களை வச்சு பார்க்குற இந்த பிள்ளை ரெண்டும் அப்படி எங்களை கஷ்டம்.
ம். அது சரியம்மா, நீங்கள் ஒரு முறை கதைச்சிட்டு இருக்கிறீங்க.
அக்கால
பாப்போம், அப்படி ஏதாச்சும் உதவி எல்லாமே கிடைச்சா நான் செஞ்சு இருக்கலாம்.
இந்த அம்மாவுக்கு தான் ஏதும் ஒரு உதவி ஏதும் செய்யுங்கோ மனம் இறங்கி அம்மா.
கண்டிப்பாக.
உண்மையாக சத்தியமா.
ஓமோ, நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க தானே. பாப்போம், இதை பார்க்குறாக்கள் ஏதாச்சும் உங்களுக்கு என்ன மறுபடியும் வந்து செஞ்சோன்னா உங்கள் நம்பர் இருக்குது தானே, நம்பரை வந்து தொடர்பு கொள்கிறேன்.
ஓ, இந்த நம்பர் உங்கள்கிட்ட இருக்குதம்மா.
அதுலேருந்து நான் தொடர்பு கொள்வேன். என்ன சரியம்மா.
சரியான கஷ்டம்.
சாப்பிடுவியே?
அந்த நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தினம் இந்த நிகழ்வை செய்கிறதான அந்த குடும்பம் வந்து சொல்லிச்சு. நம்ம என்னென்னு சொன்னால் ஒரு 5000 ரூபா காசு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்பேற்பட்டவர்களுக்கு கொடுக்க சொல்லி உண்மைக்கு வந்து இதை நீங்களே நேராக பார்க்குறீங்க. இந்த குடும்பத்துக்கு வந்து இது கொடுக்குறது வந்து சரியான ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஐயா வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டவர், நான் வெரிகோஸ் நோய் எல்லாமே இருக்குது, இயலாது. இவங்களும் வந்து யாசகம் எடுக்கிறவர்கள் தான், அதாவது கணவன் மனைவியாக போயிட்டுன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்து நான் கூப்பிட்டதுக்கமே வந்து சாப்பிட்டு நிற்கிறேன். அப்போ இந்த காசு வந்து உண்மைக்குமே இவர்களுக்கு கொடுக்குறது வந்து ஒரு பலனுள்ளதாக இருக்குமே நம்ம சரிதான். அப்போ உங்களுக்கு வந்து இந்த தினம் இந்த காசு தரதுனாலே நான் பொதியை கட் பண்ணிக்கிறேன். சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு ஒரு விதமாக போய் சேரத்தானே வேணும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த தினம் காசு தரேன்.
இப்படி கொண்டு நடக்க மாட்டேன் நடமண்டு.
அப்போ அதனாடி வந்து பொதியை வந்து வேறு யாருக்கா நான் நேற்று தினமே ஒழுங்கு செஞ்சுட்டேன். அப்போ அதனாடி வந்து இவர்களுக்கு கொடுக்குறது வந்து ஐயா அடிக்கடி கேட்பாரு, இங்கே வந்தாலே மாப்பட்டி மாப்பட்டின்னு சொல்லிட்டு.
சாமான்.
அப்போ பாருங்க, இதில் வந்து 5000 ரூபா காசு இருக்குது நீங்கள் கொடுக்க சொன்னது கம்மியாக. அப்போ இதை வந்து இந்த குடும்பத்துக்கே நான் அதை கொடுக்குறேன். சந்தோஷம் தானே இப்போ உங்களுக்கு? என்ன ஐயா சந்தோஷமே? அப்போ நீங்கள் மாப்பட்டி எல்லாம் வேண்டி குடியுங்க என்ன?
ஆ.
ஆ சரி. அப்போ நீங்கள் உங்களோட ஒரு ஐயா வந்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அவரையும் கவனமாக வந்து சாப்பிட்டுட்டார் அவர். ஆனால் நான் வந்து ஐயாவை பொதி கணக்க போடல. ஏன்னா அம்மாக்களுக்கு தான் நேற்று தினமே சொன்னேன். நான் இப்போ சொன்னதுக்கு அம்மையை வந்து அவைய அவள் தான் உங்களை கூட்டிக் கொண்டு வந்தது. ஏன்னா இந்த பொதிக்குரியாக்கள் வேற இருக்குது. நீங்கள் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தற்செயலாக யாராவது வராட்டா நான் தரலாம்.
இல்லை இல்லை,
மற்றபடி என்ன எல்லாரையும் அந்தந்த கணக்கின்படி போட்டாச்சு.
சாப்பிட்டேன் நான். நல்லா சாப்பிட்டாச்சு.
ஆனால் உண்மையாக இந்த ஐயா அந்த மனசு பெரிய மனசு. ஏன்னு சொன்னால் என்ன வந்தது கம்மி அப்படின்ட்டு சொல்கிறார். இப்படித்தான் அடுத்தடுத்த கட்டங்களோ உதவி திட்டங்கள் அப்படின்னு வந்துட்டா நான் அந்த அக்கா நம்பர் தெரியும்.
ஆ ஆ
அப்போ அதனாலே கூப்பிடுவேன். அவை தான் நீங்கள் இருக்கிறீங்களா என்ன
ஆ.
போட்டு வாங்க அம்மா. சந்தோஷம். பெற்று கொண்டு வர்றது சந்தோஷம் அம்மா. சரி சரி, ஓ சரியா. ஓ மோ நல்ல விஷயம், சந்தோஷம். சரி, நான் அதில் தூக்கி கொண்டு வரட்டேன். சரி சரி சரி. கவனம் வாங்க. ம் அதுதான் அதுதான். வா. ம் நீங்கள் என்ன கொஞ்சம் கதைக்கணுமென்னு சொன்னீங்க தானே? அப்போ நான் இருந்து போகலாம் அப்படிங்க. நான் இதில் வைக்கிறேன். சரிதானே? முன்னர் இருக்குது. நீங்கள் வாங்க. நீங்களும் கதைக்கணுமா? சரி, இப்போ பொதியை பெற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் கதைப்பா ஆக்கள் வர்ற ஆக்கள் அப்புறம் பார்த்துட்டு இல்லை தாங்க தாங்க கண்டு கேட்பேன். அப்போ அவைய வேண்டிய கணக்கின் பண்ணி நான் அதை முடிக்கணும்.
சரி.
சரியே. இருங்க. அங்கே இந்த பைப்பு இருக்குங்க.
ஒரு ஆளுக்கு சைக்கிள் தேவையா இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மா அதை வந்து சாப்பிட்டு பொதியும் வேண்டிட்டு தான் வந்து இன்றைய தினம் வந்து இந்த நிகழ்வு மூலம் என்ன தெரியப்படுத்துகிற விஷயத்தை, அதாவது வந்து ஒரு தேவையில் இருக்கிறாவாம். அப்போ அம்மா அந்த தேவையை கேட்போம் என்னன்னு சொல்லுங்க அம்மா. ம் ஓ
சைக்கிள் கூட மதியோ.
இல்லை, நீங்கள் ஏதோ தேவை இருக்குன்னு சொன்னீங்களே, உங்களோட தேவையை சொல்லுங்க.
அதான்
என்னது?
அதான் மகன் வேலைக்கு போகிறதுக்கு ஒரு சைக்கிள் தேவை.
சைக்கிள் தேவையாக இருக்கோ?
ஓ, கல்யாணம் செய்யா இல்லை.
உங்களுடைய இருக்க கல்யாணம் கட்டையிலையோ? கல்யாணம் செய்யாத மகனோ?
ஓ,
ம்
ரொம்ப கஷ்டமே.
கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் தெரியும் எனக்கு. நீங்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் எப்படியான கொடுப்பேன் வரைக்கும் இவ்வளோ தான் என்ன செய்யலாம்.
சரி, என்ன?
இந்த நிகழ்வில் வரைக்கும் நீங்கள் உங்களோட தேவையில்லை சொல்கிறீங்க.
சரி.
ம்.
சரிதான்? தேவையில்லை சொல்லியாக்க பார்க்குற உள்ளவங்க ஓகே இந்த அம்மாண்ட தேவைன்னு சொன்னவா செய்யுங்கன்னு சொன்னால் அவையை அனுப்பினா நான் அதை செய்வேன்.
ம். ஓ, சரிங்க.
அப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து கிடாக்கு. ஓகே நீங்கள் கதையுங்கன்னு சொல்லிட்டு.
ஓ. ம்.
அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மா வந்து ஒரு மகன் இருக்கான் கல்யாணம் கட்டையில். அவர் தான் இந்த அம்மாவை ஐயாவை வச்சு பார்க்குறது. அப்போ நாலாந்தம் வேலையை போகிறனாட்டி சைக்கிள் இல்லையா? அப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் கேட்குறா. நீங்கள் அதில் சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக கிடைச்சா நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன்.
ம். ஓ ஓ
சரிதானே? மருமகன் நம்பரும் என்னட்ட இருக்குது, கால் பண்ணுவேன்.
ஓட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஓ சரிதானே?
ம்.
அப்போ நீங்கள் தேவையை சொல்லியிருக்கிறீங்க. கிடைச்சா நான் கால் பண்ணுவேன். அப்போ சந்தோஷம் தானே?
ஓ ஓ, சந்தோஷம்.
ஓகே. அக்காவுக்கு என்ன தரவா சாப்பிட்ட சொல்லுங்க.
எனக்கு பெருசாக உழைப்பும் இல்லை, வெறும் வருத்தம் முட்டு வருத்தம் இருக்குது.
ஆ
அப்போ வேலை பெருசாக போகிற தானே, இருந்துட்டு
வேலையை போகிற
வந்துடுது ஆட்டோ அரே
வார வேலைக்கு போகிறேன்.
முதல் பிள்ளையோ உங்களுக்கு ரெண்டாவது பிள்ளையா?
இல்லை, ரெண்டா.
அப்போ நீங்கள் என்ன உதவியாக கேட்குறீங்க?
இந்த வீட்டோட மிளகறி போடுற மாதிரி, மிளகறி கடை போடுற
உங்களோட வீட்டோட இப்போ யார் அதை செய்ய, உங்களோட கணவன் செய்வாரோ? செய்யக்கூடிய மாதிரி என்னண்டு?
போடுற மாதிரி ஏதாவது மிளகறி கடை போடுற மாதிரி ஏதாவது உண்டு.
கடை போடுற மாதிரி, அதாவது மரக்கறி கடை வீட்டோட போடுற மாதிரி உதவி செய்யணும்னு கேட்குறீங்களோ? அப்படி செய்து வந்தால் அவர் வீட்டோட இருந்து வேலை செய்துட்டு வெளியில் போய் இப்போ நாளாந்தம்மா கூலி வேலை செய்கிறதுக்கு முள்ளந்தண்டு பிரச்சனைன்னு சொல்கிறீங்களோ என்ன?
செய்கிறது. ஓ.
இதுதானே இப்போ உங்களோட பிரச்சனை. இப்போ உங்களுக்கு எத்தனையாவது மாதம்?
ஓ ஓ. இப்போ எட்டாவது.
8வது மாதம். ம், சரி. இப்போ உண்மைக்குமே இந்த அக்கா வந்தால் எனக்கு தெரியும் எப்படியான இருக்குதுன்னு சொல்லிட்டு உண்மைக்கே சரியான கஷ்டம் வேலை. அப்போ அதனால தான் நான் இன்றைய தினம் கூப்பிட்டுருக்கேன். அப்போ அக்கா தான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னமே நான் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தீங்க, நீங்கள் வந்து இதில் கதைக்கணும் கதைக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அதனால இன்றைய தான் அவங்க வந்து அவங்களோட தேவையை சொல்லி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது என்ன பிள்ளை, அதை வந்து 8 மாதம். அப்போ இவங்களோட கணவனுக்கு வந்து முள்ளந்தண்டு பிரச்சனை, வேலை நாளாந்தம் கூலி வேலையை போகிறெல்லாம் கஷ்டம்னு சொல்கிறா. அப்போ வீட்டோடைய வந்து உங்களுக்கு சொந்த வீடுன்னு இருக்கோ? அப்போ சொந்த வீடு இருக்கான். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரக்கறி கடை வைக்கிற அளவுக்கு ஒரு சிறிய கடை போட்டு தந்தால் தங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிட்டு இன்றைய தினம் நீங்களும் என்ன உங்களோட தேவையை முன் வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறா நல்ல உள்ளங்கள், அது உண்மையிலே இப்படியானவர்களுக்கு உதவி செய்தால் நல்லமன்னு நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு மனசில் எப்படி தோணி இவர்களுக்கு செய்ய சொல்லின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் நம்பர்லாம் எனக்கு தெரியும் தானே, நான் கால் பண்ணி மறுபடியும் உங்களோட சந்திக்கிறேன்.
அவ்வளோ ரோட்டு கொண்டிருந்தோம்.
என்ன அப்போ சந்தோஷம் தானே?
ஆட்டோவில்.
அப்படியே சாப்பிட்டுங்க, பொதி கிடைச்சிருக்குது என்ன? மாமியோட வந்து நீங்களோ? சரி, அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு எனக்கு கிடைச்சுன்னு சொன்னால் நான் கால் பண்ணுறேன். சரி
இல்லை அம்மா, நான் அதுக்கு இல்லை. இதை வேறு அந்த டிக்டாக் ஐயா அவர் இப்படியே பண்ணி கொண்டே வித்து போட்டு குடிக்கிறவர்.
அக்கா.
காற்று வருத்தம் இப்போ சிறையில் இருக்குது. ஒரு ஸ்கூல் ஒரு சைக்கிள் ஒன்று தூரத்தான் கொண்டு
அதான் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தில் தேவையெல்லாம் சொல்லுங்கோ. யார் யார்கிட்ட தேவையெல்லாம் சொல்லி அதை வந்து பார்க்குற உள்ளவங்க ஓகே வைக்க செய்யுங்கோ.
இந்த கஷ்டம்தான் வேலையை போய் தாண்டி கிடக்கிற வேலை தான் நானுமே. அதில் ஒரு ஆள் செய்து ஒரு ஆள் கஷ்டம் இல்லை, ஒரு ஆள் அம்மாவோட இருக்கு இவ தான்
ம். அதான் நீங்கள் எத்தனை பேர் பிள்ளைகள் உங்களுக்கு?
மூணு பேர்.
4 பேர். வா கடைசியோ?
இவ கடைசி
4 பேரும் படிக்கணுமோ?
ஒரு ஆள் சட்டி தான் சட்டி கொண்டு இருக்கிறது. அதுக்கு மாமியார் கொடுமை ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது.
ம் ம் ம்.
கதைக்கிறையில் பிள்ளைய கொண்டு போனால் இந்த நாங்களும் கஷ்டம், பிள்ளைய கொண்டு என்ன செய்யாது, ஏதோ தண்டதுக்கு மாமியை சமாளித்து வேலை செய்து இருக்கட்டும்.
அப்போ நீங்கள் வந்து உங்களோட மற்ற பிள்ளைகளுக்கு சைக்கிள் கேட்குறீங்க போகிறதுக்குன்னு ஏற்றி இறக்குறதுக்குண்டா.
பிள்ளைய ஏற்றுறதுக்கு மற்றது எனக்கு காட்டு வருத்தம் வேலை செய்யல ஆயப்பட்டு அந்த பீஸ் எல்லாம் கிடக்கு கஷ்டம்.
சரி, உங்களோட தேவையெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. இதில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன் அவையா வேண்டி. இதில் யாருக்கு கிடைக்குதோ கிடைச்சா எனக்கு தெரியும்.
மற்ற சாப்பாட்டுக்கும் கஷ்டம்தான் எனக்கு வேலை செய்யல
அதெல்லாம் வந்து நீ கேள்விப்பட்டு தான் இந்த பொதி என்னாலும் உங்களுக்கு பயன்படட்டுமென்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டுருக்கேன்றது நமக்கா.
2000 வேலை செய்வாங்க. அவன் அது
சரிதானே? இப்போ நீங்கள் உங்களோட தேவையை சொல்லியிருக்கிறீங்க.
காலையில் கையில் நிமிட மாட்டேன்.
அதை பார்க்குற ஆக்கள் இவர்கள் நீங்கள் உதவியை செய்யுங்கன்னு சொன்னால்
ஐயோ ஐயோன்னா காலையில்
இல்லாட்டி
அடுத்த கட்டமும் நான் கால்
நிமித்து
ஒரு சின்ன விருப்பம்
பண்ணுவேன்.
அவளுக்கு வேலையை விழுந்தாங்க.
இருக்குதுன்னு சொன்னால் எனக்கு தொழிலுக்கு செய்தாலும் அது தேவையாக இருக்குது.
தின்னலாமா அப்படி
கண்டிப்பாக எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க தானே.
இனி இல்லைன்னு ஒரு பாசமா 10 ரூபா கொடுப்பேன்.
கண்டிப்பாக அப்படி கிடைச்சேன்னு நான் கால் பண்ணுறேன். நாங்கள் சரியான வெக்கையாக இருக்குது.
என்ன வேணெல்லாம் கண்டுபிடிங்க 3 வருஷம்.
அவர்கள் பாடல ஓகே நானும் இன்னும் சாப்பிடவும் இல்லை, சரியான டயர்டாக இருக்குது.
ஆ ஓ சாமி சாப்பிடலையே.
சரி தங்கா வந்து நீங்கள் எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க தங்கா?
அஞ்சாம் ஆண்டு.
5ஆம் ஆண்டு. உங்களுக்கு என்ன தேவை? சைக்கிளோ. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
புனிதனோட.
புனிதனார் ஸ்கூலோ. அப்போ தங்காவுக்கு இப்போ படிப்புக்காக முக்கியமாக சைக்கிள் தேவை இருக்குது. சரி, அப்போ நீங்கள் இதில் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் எத்தனை 5ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா? அப்போ உங்களோட தேவையை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் நாங்கள் உங்கள் அம்மா நிற்கிறா, ஃபோன் நம்பர் பண்ணிட்டு விடுறேன். அப்படி கிடைச்சேன்னு சொன்னால் கால் பண்ணுறேன்னு வாங்குவோம். என்ன சரியே? என்ன பேர்?
சதுர்ஜன்.
சதுர்ஜன். எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழாம் ஆண்டு.
7ஆம் ஆண்டா? தம்பிக்கு என்ன தேவை?
சரி.
சைக்கிளோ. எல்லாருக்கும் சைக்கிள் தேவையாக தான் கிடக்குது.
இல்லை, நாங்கள் 3 பேர் இருக்கிறோம். அப்போ இவர் தங்கச்சியாரே திறக்க சீசன் தூர வசதி இல்லை எங்களுக்கு.
இவையோட 3 பேர். ஆ ஆ 3 பேர் சார். 3 பேரும் படிக்கிறார்கள் தானோ?
ஓ, 3 பேரும் படிக்கணும், வசதி இல்லை. இவருக்கு தெரியும். இப்போ ஏற்றி கொண்டு விட்டு போட்டு தான் பாரு அந்த சைக்கிள்.
அப்படியா? அதான் இப்போ ஒரு சைக்கிள்னாலும் கிடைச்சா ஆறுதல் தானே.
ஓ ஓ ஆறுதலோ.
மற்ற ஆக்கள் எத்தனாம் ஆண்டு படிக்கணும்?
அவன் நாள் சொல்லு தம்பி.
எத்தனாம் ஆண்டு?
தங்கச்சி நாலாம் ஆண்டு, தம்பி நேசரி.
நேசரி. அப்போ நீ தான் மூத்தது அண்ணா.
ஓ
அப்போ அண்ணாவுக்கு ஒரு சைக்கிள் கிடைச்சா நல்லம் தானே என்ன? சரி, அப்போ உண்மைக்கு இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இவையில வந்து 3 பேர்.
நாங்கள் இப்போ அங்கேருந்து நடந்து தான் பாரோம். ஒரு ஆட்டோக்கும் வழி இல்லை எங்கள்கிட்ட.
ஓ ஆ
நடந்து தான் பாரோம். எங்களுக்கு இந்த வேறு ஒரு சைக்கிளுக்கு மாத்திரம் உதவி செய்தால் காணும். இது வரைக்கும் நாங்கள் ஒரு யூடியூபிலே நாங்கள் போயில்லை.
ஓ ஓ
எங்கள்கிட்ட ஊருக்கு வந்து ஒருத்தரோடையுமே நான் கதைக்கல. ஏன்டா நாங்கள் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கதைக்கல.
ம்
இப்போ தான் நாங்கள் உங்களை இதால் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்றீங்கன்னா நாங்கள் வந்திருக்கிறோம் ஒழிய.
ஓ ஓ நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை தந்துட்டு போங்க. அப்படி கிடைச்சுன்னு சொன்னால் நான் கால் பண்ணுறேன். சரிதான்?
சரி.
சரியா? ஓமாம்மா சரியா. திரும்ப அடுத்தது யாரு?
ஆட்டோ.
இதில் வச்சு.